Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி, சிவப்பு கார சட்னி, அதுக்கப்புறம் வெள்ளை கார சட்னி எப்படி வைக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி ரெண்டு வகையான ஹோட்டல் ஸ்டைல் சட்னி செய்ய போகிறோம். ஒன்று வந்து சிகப்பு கார சட்னி, இன்னொன்று வந்து வெள்ளை தேங்காய் சட்னி. இரண்டும் எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க. இந்த ரெண்டு சட்னியுமே வெங்காயம் இல்லாமல் தான் அரைக்க போகிறோம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போது ஹோட்டல் ஸ்டைல் சிகப்பு கார சட்னி செஞ்சு காமிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு கட் பீஸ் கட்டி பெருங்காயத்தை நீங்கள் வறுத்துக்கோங்க. வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுத்து வந்து காஞ்ச மிளகா நம்ம ஆட் பண்ண போகிறோம். நாலு வரமிளகா, அப்புறம் நாலு வந்து காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கோம் அந்த கலருக்காக. அது வந்து காரம் இருக்காது, அதை வறுத்துக்கோங்க. மூணு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அது வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு போட்டுக்கோங்க. இஞ்சி துண்டு ஒரு பீஸு, கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இன்னொரு தக்காளி நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கப் போல் துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. லைட்டு சூடானோன்னே நம்ம வந்து நிறுத்திடலாம். ரொம்ப அப்படி வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஆறினோன்னே நம்ம அரைச்சிக்குவோம். ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் நீங்கள் பதை போட்டு மிக்சியில் ஆட் பண்ணி இதை விப் பண்ணி துருவிக்கோங்க. இப்போது இதோட ஒரு நாலு இல்லை அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பீஸு, ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு கொஞ்சமாக நீங்கள் வந்து புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சிடுங்க. இது ஹோட்டல் ஸ்டைல் அப்படின்றனால இதில் வந்து பொட்டுக்கடலை ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கணும். எப்பயத்தை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம். இதை வந்து ஒன்றா அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டோம். இது நம்ம ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். அந்த சிவப்பு சட்னியையும் அரைச்சிட்டு நம்ம ஒன்றா தாளிச்சிக்கலாம். நம்ம பண்ணுறது ஹோட்டல் ஸ்டைல் அப்படின்றனால அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதனால நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த சிவப்பு கார சட்னி வந்து நம்ம அரைச்சிடலாம். நம்ம வந்து சிவப்பு கார சட்னி அரைச்சிட்டோம். இப்போ அதை வந்து கிண்ணத்தில் வச்சுக்குவோம். இப்போ ரெண்டு சட்னியும் நம்ம தாளிச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை சட்னி தான் தாளிக்கிறோம். ஸோ எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து நம்ம தாளிக்க போகிறோம்.
அடுத்து சிவப்பு சட்னி நம்ம தாளிச்சிக்கலாம். அடுத்து சிவப்பு கார சட்னிக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம நம்ம ரெண்டு சட்னியும் இப்போ தாளிச்சிட்டோம். சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சட்னி வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்கள் பார்க்குற மாதிரி இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். தோசைக்கு இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி சிவப்பு கார சட்னியும் சூப்பராக தயாராகிடுச்சு. இது ரெண்டுமே வந்து இட்லி தோசைக்கு வந்து ஒரு சிறந்த காம்பினேஷனாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.